வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி வந்து ஒரு ஜூஸ் பார்க்கலாங்க. நான் எப்படி ரெடி பண்ணுவேன்னு. மாதுளம்பழ ஜூஸ் தாங்க அது. முதல்ல ஐஸ் போட்டுக்கிட்டேன். ஐஸ் வந்து ஆப்ஷனல், போடணுன்னா போடலாம், இல்லாட்டி போட தேவையில்லை. இப்போ வெயில் ஓவராக இருக்கிறனால ஐஸ் போட்டேங்க. நான் அடுப்பு மேலே வச்சுருக்கேங்க. நான் அடுப்பு பற்ற வைக்கல, எனக்கு வேறு இடம் இல்லை. வீடியோ எடுக்கிற கரெக்டாக வேறு இடம் இல்லாதனால அது மேலே அடுப்பு மேலே வச்சுருக்கிறேன். மற்றபடி அடுப்பு பற்ற வைக்கல. இப்போ வந்து அந்த மாதுளம்பழம் முத்துக்கள் அது போட்டுக்கலாங்க. ஒரு 1.5 மாதுளம்பழங்க அந்த அளவுக்கு இருக்கும். வெயிலுக்காக ஜூஸாக போடலாங்க, இல்லாட்டி சும்மா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சாப்பிட்டாவே நல்லது தான். இப்போ வந்து நான் சர்க்கரை போட்டேன். ஏன்னா நாட்டு சர்க்கரை தான் போடுவாங்க, நாட்டு சர்க்கரை இல்லை, தீர்ந்து போச்சு. அதனால் சர்க்கரை கொஞ்சமாக போட்டேங்க. ஏன்னா அந்த பழத்தோட இனிப்பே போதும். சர்க்கரை போடாமல் பண்ணால் இன்னும் நல்லது தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பால் ஊற்றிக்கிட்டோம். ஒரு அரை டம்ளர் பால் ஊற்றிருக்கிறேன். அவ்வளோதான் ஊற்றுவோங்க எப்போவுமே. தண்ணி அதே மாதிரி அதே அளவுக்கு ஊற்றிடுவேன். இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வடிச்சுக்கலாம். சாதாரண மிக்சியில் போட்டு தான் அடிச்சேங்க. ஏன்னா அப்போ அந்த விதையெல்லாம் நல்லா அரைச்சி வரும். அந்த விதை மாதுளம்பழ விதை கூட கொஞ்சம் நல்லா இருந்தால் சொல்லுவாங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். அதனால் இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். எப்போவுமே இந்த மாதிரி தாங்க நான் மாதுளம்பழம் ஜூஸ் போடுவேன். ஜூஸர் மிக்சி இருக்குது, யூஸ் பண்ணுறதில்ல, அதில் போடுறதில்ல. நார்மலாக நம்ம மற்ற எதுக்கு சட்னி அரைக்க, மசாலா அரைக்க அந்த மிக்சிலேயே தனியாக இருக்கிறது மீடியம் மிக்சி எடுத்து அரைச்சிருவேங்க. அது அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன், அது ஜூஸ் அடிச்சிருவேன். அதில் பாருங்கள், சூப்பரான மாதுளம்பழம் ஜூஸ் அப்படியே குடித்தோம்னா சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்தது. சரி கொடுக்கலாம் டிஃப்ரெண்ட்டாக அப்படின்னு ஜூஸ் கொடுத்துருக்குறேன். இதே ஜூஸை நாட்டு சர்க்கரை போட்டு செய்வேன், அதையும் கொடுத்துருக்குறேன் உங்களுக்கு. அது ஏற்கனவே ஒரு நாள் எடுத்தேன். இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கரை சும்மா 2 ஸ்பூன் தான் போட்டோம். அதனால் கலர் நார்மலாக அந்த மாதுளம்பழத்தோட கலரே வந்திருக்குது. ஆனால் நாட்டு சர்க்கரை போட்டோம்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிருங்க. இப்போ இது வந்து நாட்டு சர்க்கரை போட்டு செஞ்ச ஒரு நாள். ஆனால் நான் மேக்ஸிமம் மாதுளம்பழம் ஜூஸ்க்கு நாட்டு சர்க்கரை தான் போடுவேங்க. தீந்து போச்சு, அதனால தான் உங்களுக்கு அந்த சர்க்கரை போட்டேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போட்டு இதுக்கு சேம் அதே பால், தண்ணி, ஐஸ் போடல இதுக்கு அந்த மாதிரி ரெடி பண்ணி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வடிச்சுக்கிட்டோம், அவ்வளோதாங்க. வடித்து ஊற்றிக்கிட்டோம். கலர் பாருங்க, இது ஒரு கலராக இருக்குது. கொஞ்சம் டேஸ்ட்டும் அது பழைய சர்க்கரை போட்டதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு தான் இருந்ததுங்க. இதே ஃப்ரெஷ்ஷாக நாட்டு சர்க்கரை போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நான் செஞ்சுருக்கிறேன் ஏற்கனவே, அதனால தான் சொல்கிறேன். இப்படி தாங்க எங்கள் வீட்டில் மாதுளம்பழம் ஜூஸ் ரெடி பண்ணுவேன். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.